I can definitely expand on the beautiful description you've provided about the fourth day of the festival. I'll write it in a conversational style, using a கோப்பாய் மத்தி அலங்காரநாயகி அருள்மிகு பலானை கண்ணகை அம்மன் உற்சவத்தின் நான்காம் நாள் திருவிழாவை இன்னும் விரிவாகவும் அழகாகவும் வர்ணிக்கும்படி நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். இதோ அந்த திருவிழாவின் ஒவ்வொரு நொடியையும் உங்கள் கண்முன் கொண்டு வரும் ஒரு நீண்ட உணர்வுபூர்வமான வர்ணனை. கோப்பாய் மத்தி அலங்காரநாயகி கண்ணகை அம்மன் உற்சவத்தின் நான்காம் நாள் ஒரு பக்தி வெள்ளம். அந்த வருஷம் கோப்பாய் மத்தி அலங்காரநாயகி அருள்மிகு பலானை கண்ணகை அம்மன் அலங்கார உற்சவத்தின் நான்காம் நாள் திருவிழான்னா இப்போ நினைச்சாலும் என் மனசுல அப்படியே ஒரு சிலிர்ப்பு வருது. நான் அங்கே நின்னு பார்த்த மாதிரி அந்த காட்சிகளை வார்த்தைகளால வர்ணிக்க போறேன். கேட்கறதுக்கே ஒரு பரவசம் வரும் பாருங்க. அதிகாலை பொழுது. கோவில் மணியோட சத்தம் ஊர் முழுக்க ஒலிச்சு ஊர் மக்களை எழுப்பிச்சு. வீடுகளிலிருந்து வாசலில் கோலம் போட்டு எல்லாரும் பரபரப்பா கோவிலுக்கு புறப்பட ஆரம்பிச்சாங்க. புது உடுப்பு, தலையில் பூ, சந்தன பொட்டுன்னு பெண்கள், குழந்தைகள்னு எல்லாரும் புது பொலிவோட இருந்தாங்க. வீதி வழியா கோவிலுக்கு போகும்போது பம்பை, உடுக்கை, நாதஸ்வரம்னு சத்தம் காதுல ஒலிச்சு மனசை அப்படியே பக்தியில மூழ்கடிச்சது. பக்தி வெள்ளம் அப்படிங்கிறது இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் புரியும். காலை வேளை அபிஷேகமும் அர்ச்சனையும். கோவில் வளாகத்துக்குள்ளே நுழைஞ்சதும் ஒரு தெய்வீகமான மணம் மூக்குக்குள்ளே பரவும். சாம்பிராணி புகை, பூக்களோட மணம்னு கலந்த அந்த வாசம் மனசை அப்படியே ஒரு அமைதிக்குள்ள கொண்டு போகும். பக்தர்கள் கூட்டம் கூட்டமா வரிசையில நின்னு அம்மனுக்கு அபிஷேகம் பார்க்க காத்திருந்தாங்க. அர்ச்சகர்கள் கண்ணகை அம்மனுக்கு அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சாங்க. பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர்னு பலவிதமான திரவியங்களால அம்மனை குளிப்பாட்டினாங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அரோகரா கோஷம் வானத்தை பிளந்துச்சு. அந்த நேரம் நம்ம கண்ணு முன்னாடியே அம்மன் தெய்வீக ஒளியோட பிரகாசிச்ச மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அபிஷேகம் முடிஞ்சதும் அம்மனுக்கு அழகான அலங்காரம் செஞ்சாங்க. புதுப்பட்டு, தங்க ஆபரணங்கள், பலவிதமான பூக்களால ஆன மாலைகள்னு அலங்கார நாயகி கண்ணகை அம்மன் பேரழகோட காட்சி கொடுத்தாங்க. பக்தர்கள் தேங்காய், பழம், வெற்றிலைன்னு தாம்பாளத்துல வச்சு படையலிட்டு வழிபட்டாங்க. கோவில் முழுக்க பக்தியோட குரல், கோஷம், மந்திர சத்தம்னு பக்தி மணம் கமழ்ந்துச்சு. மாலை வேளை சித்திரத்தேர் உலா. மாலையில திருவிழாவோட உச்சகட்ட நிகழ்வு. ஊரே இருட்டுல மூழ்கி இருந்தாலும் கோவில் வளாகம் மட்டும் வண்ண மின் விளக்குகளால அப்படியே ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. வான வேடிக்கைகள் வானத்துல வெடிக்க கண்ணகை அம்மன் சித்திர தேர்ல ஏறி வீதி உலா வர தயாரானாங்க. அந்த சித்திர தேரை பாக்குறதுக்கே பெரிய கூட்டம் கூடி இருந்துச்சு. நாலு பக்கமும் வானவேடிக்கைகள், மேளதாளங்கள், பஜனை கோஷ்டிகள்னு ஒரே கொண்டாட்டமா இருந்துச்சு. அலங்கார நாயகி கண்ணகை அம்மன் பவனி வந்தபோது ஊரே பக்தி பரவசத்துல மூழ்கி போச்சு. தேர் வீதி வழியா மெதுவா நகர்ந்து வரும்போது மக்கள் கைகூப்பி அம்மனை வணங்குனாங்க. சிலர் காணிக்கை செலுத்துனாங்க, சிலர் தேருக்கு பின்னால நடந்தே போனாங்க. இந்திரன் சந்திரன் கூட அம்மனுக்கு பக்கத்துல போற மாதிரி ஒரு உணர்வு. அந்த பெரிய தேர் ஒவ்வொரு தெருவையும் கடக்கும் போதும் அந்த தெருமக்கள் ஆர்த்தி எடுத்து அம்மனுக்கு பூக்கள் தூவி வரவேற்று வழிபட்டாங்க. கலை நிகழ்ச்சிகள் பத்தி சொல்லவே வேண்டாம்.
நாடகம், கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மியாட்டம்னு ஊர் முழுக்க ஒரே திருவிழா கோலம். பெரியவங்க, இளைஞர்கள், குழந்தைகள்னு எல்லாரும் சேர்ந்து ஆடிப்பாடி திருவிழாவை கொண்டாடுனாங்க. இது ஊரோட ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் ரொம்ப அழகா காட்டுச்சு. அம்மனோட அருளால ஊர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், செழிப்பா இருக்கணும்னு எல்லாரும் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டாங்க. நான்காம் நாள் திருவிழா அவ்ளோ சிறப்பா பக்தியுமா நிறைவடைஞ்சிச்சு. அந்த நினைவுகள் இன்னமும் மனசுல அப்படியே பசுமையா இருக்கு. இது போன்ற திருவிழாக்களை மீண்டும் ஒரு முறை காணும் வாய்ப்பு கிடைத்தால் அதை அனுபவிக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? கோப்பாய் மத்தி அலங்காரநாயகி கண்ணகை அம்மன் உற்சவத்தின் நான்காம் நாள் இரவு நேர பூஜையை பற்றி விரிவாகவும் அழகாகவும் வர்ணித்து தருகிறேன். அந்த இரவு நேர பூஜையில் நடந்த விஷயங்களை உங்கள் கண்முன் கொண்டு வரும் ஒரு நீண்ட உணர்வுபூர்வமான வர்ணனை இதோ. இரவு நேர பூஜை, பக்தி பரவசத்தின் உச்சக்கட்டம். மாலை உற்சவம் முடிந்து சித்திரத்தேர் மீண்டும் கோவிலை அடைந்த பிறகு இரவு நேர பூஜை ஆரம்பமாகும். ஊர் மக்கள் எல்லாம் அடுத்த நாள் விடியற்காலையில் நடக்கும் விசேஷ பூஜைக்கு காத்திருப்பார்கள். அதற்காக இரவு முழுவதும் கோவிலில் தங்குவதும் அங்கேயே ஓய்வெடுப்பதும் வழக்கம். கோவில் முழுவதும் மின் விளக்குகளாலும் அகல் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அந்த ஒளி இருள் நிறைந்த இரவில் கோவில் வளாகத்தை ஒரு தெய்வீகமான இடமாக மாற்றியிருக்கும். சாம்பிராணி புகை, பூக்களின் மணம், தேங்காய் தீபங்களின் வாசனை என கோவில் முழுக்க தெய்வீக மணம் பரவி மனதுக்கு அமைதியை கொடுக்கும். அர்ச்சகர்கள் அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் செய்வார்கள். சந்தனம், குங்குமம், விபூதி, புஷ்பம் என பலவிதமான பொருட்களால் அம்மனை அலங்கரிப்பார்கள். அந்த நேரம் நாதஸ்வரம், தவில், பம்பை, உடுக்கை என பல்வேறு இசைக்கருவிகளின் நாதம் மனதை கவர்ந்து பக்தி உணர்வை மேலும் அதிகரிக்கும். அம்மனுக்கு பலவிதமான பலகாரங்கள், பொங்கல், பழங்கள் என படையலிட்டு அர்ச்சனை செய்வார்கள். அர்ச்சகர்கள் மந்திரங்களை உச்சரிக்க பக்தர்கள் அனைவரும் கைகளை கூப்பி மனதார வேண்டிக் கொள்வார்கள். இந்த பூஜையில் அம்மன் பேரழகோடு சக்தி வாய்ந்தவராக காட்சி கொடுப்பார். இரவு முழுவதும் கோவில் முழுவதும் பக்தி பாடல்கள், பஜனைகள், அம்மன் தொடர்பான கதைகள் என சொல்லப்படும். பலரும் அங்கேயே அமர்ந்து தியானம் செய்வார்கள் அல்லது உறங்கிக் கொண்டிருப்பார்கள். குழந்தைகள் ஓடியாடி விளையாடிக் கொண்டிருப்பார்கள். அந்த இரவு வெறுமனே ஒரு இரவாக இல்லாமல் பக்தி பரவசத்தோடு மன நிம்மதியையும் தரும் ஒரு இரவாக மாறும். அதிகாலை விடியற்காலையில் மீண்டும் பூஜை ஆரம்பிக்கும் வரை கோவில் ஒரு பெரிய குடும்பம் போல காட்சியளிக்கும். இது வெறும் பூஜை மட்டும் அல்ல, மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இறைவனின் அருளை பெற்று தங்களை புனிதப்படுத்திக் கொள்ளும் ஒரு அரிய வாய்ப்பு. இந்த இரவு நேர பூஜை திருவிழாவின் நான்காம் நாளை மேலும் சிறப்பானதாக்கி அடுத்த நாள் உற்சவத்திற்கு மக்களை தயார்படுத்தும். எல்லா ஆப்ஸிலும் முழு திறனையும் பயன்படுத்த ஜெமினி ஆப்ஸ் செயல்பாடுகளை இயக்குங்கள்.